நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஜக்கம்மா சொல்லுறா நல்ல காலம் பிறக்குது என்றவாறே எதிர்காலம் பற்றிய வினோத வெளிக்குள் பயணிக்கும் திறனுடைய சாமக்கோடங்கி எனும் குடுகுடுப்பைக்காரர்களும் பூம்பூம் மாட்டுக்காரர்களும் வீடுகள் தோறும் நம்பிக்கையை விதைத்தார்கள். குறி சொல்பவர்கள் சொன்னபடி நடந்ததோ இல்லையோ மக்கள் அதை நம்பி ஆதரித்தார்கள். அந்த பாரம்பரிய கலை கேள்விக்கும் கேலிக்கும் உள்ளாகிவிட இன்று பல பகுதிகளிலும் மறைந்துவிட்டது. ஆனால் பல நூற்றாண்டுகள் கடந்து குறிசொல்லி பாடும் இந்த கலையும் கலைஞர்களும் இன்றும் வாழும் தேசமாக இருக்கிறது சுவிட்சர்லாந்து. ஆச்சரியமாக இருக்கிறதா? வாருங்கள் பார்க்கலாம். புத்தாண்டு என்பது எல்லோருக்கும் ஒரு புதிய தொடக்கம். இந்த புதிய தொடக்கத்தில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற எண்ண சிந்தனை எல்லோருக்கும் எழுவது இயல்பானதுதான். யாராவது நல்ல செய்தி சொல்ல மாட்டார்களா என்னும் பேரவா எல்லா மனித மனங்களிடமும் உள்ள நியாயமான ஏக்கம்தான். அந்த நம்பிக்கை எதிர்பார்ப்பு இன்றைய தகவல் தொழில்நுட்ப காலத்திலும் எல்லைகள் கடந்தும் தொடர்கின்றன. சுவிட்சர்லாந்தின் மலை கிராமங்களில் சில்வெஸ்டர் க்ளூஸ் அல்லது சில்வெஸ்டர் கிளவுஸ் என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற கலைஞர்களான குறிசொல்லிகள் கிறிஸ்துமஸ் முடிந்து புத்தாண்டு பிறப்பின் முன்னதாக நடப்பாண்டின் இறுதி நாளான டிசம்பர் முப்பத்தோராம் தேதி அதிகாலையில் வீடுகளின் முன் தோன்றி வாழ்த்து பாடத் தொடங்குகின்றார்கள். சுவிட்சர்லாந்தின் வடகிழக்கு பகுதியில் உள்ள அப்பென்செல் மாநிலத்தில் இந்த பாரம்பரியம் தொடர்ந்து நடந்து வருகிறது. சில்வெஸ்டர் க்ளூஸ் போல் மாறுவேடமிட்ட ஆறு பேர் ஒரு குழுவாகச் சேர்ந்து வீடு வீடாகச் சென்று மூன்று முறை ஜுஜர்லி என குறிப்பிடும் நாட்டார் பேச்சு மொழி வகையிலான வார்த்தைகளில்லா பாடல்களை பாடி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றனர்.
அதிகாலை இருளில் ஆரம்பிக்கும் அவர்களது ஆற்றுகை மதியம் வரை தொடர்கிறது. ஒரு குழுவினர் அழகான கண்கள், சிவப்பு கன்னங்கள் கொண்ட முகமூடியை அணிந்து வெல்வெட் மற்றும் ஜரிகையில் அப்பென்சல் மாகாணத்தின் பாரம்பரிய பெண்களுடையில் இரு பெண்கள் இருப்பார்கள். ஒரு பெரிய தொப்பி, அதன் மேல் கிராமப்புற காட்சி சித்தரிக்கப்பட்டிருக்கும். மற்ற நான்கு பேர் ஆண்களின் ஆடைகளை அணிந்து பெரிய மணிகளை ஏந்தியிருப்பார்கள். இவர்கள் மகிழ்ச்சியின் அடையாளமாக கொண்ட குழுவாக கருதப்படுவார்கள். மற்றொரு குழுவைச் சேர்ந்தவர்கள் அசிங்கமான கண்துளைகள் மற்றும் விலங்குகளின் எலும்புகளால் செய்யப்பட்ட பற்கள், மரக்கிளை பட்டைகள் மற்றும் பாசியால் மூடப்பட்ட ஆட்டுத்தோல்களாலான ஆடையுடன் ஒரு பயமுறுத்தும் முகமூடியை அணிந்திருப்பார்கள். இத்தகைய ஆடைகளை அணிந்திருப்பவர்கள் ஆண்கள் மட்டுமே. இவ்வாறான இந்த குழுக்கள் துரதிருஷ்டத்தின் குறியீடாக கருதப்படும். இந்த நாட்டார் பாடல் கதையில் நன்மை மற்றும் தீமை, அதிர்ஷ்டம் மற்றும் துரதிர்ஷ்டம், செழிப்பு, பசி ஆகியவற்றுக்கிடையேயான போராட்டத்தை குறியாக பாடப்படுகின்றது. இந்த வழக்கம் கிறிஸ்தவத்திற்கு முந்தைய பூர்வீக வழக்கம் என்கிறார்கள். கிரிகோரியன் நாட்காட்டி சீர்திருத்தத்தை ஏற்க மறுத்த சில புரட்டஸ்தாந்து பகுதிகளில் இது ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதியும் நடைபெறுகின்றது. பண்டைய காலங்களில் இயற்கையின் விழிப்புணர்வையும் நல்ல அறுவடையையும் மக்களை உற்சாகமூட்டுவதற்காகவும் ஊக்குவிப்பதற்காகவும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்கலைகளுக்கு மக்கள் தானியங்களையும் உணவுப் பொருட்களையும் வெகுமதியாக வழங்கினார்கள். தகவல் தொடர்பு தொழில்நுட்ப சாதனங்கள் தோற்றம் பெறுவதற்கு முன்னதாக தோன்றிய இந்த நாட்டார் கலைகளை இன்றும் இந்த மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றார்கள்.
Ja, ja. Ja.